நம்ம வாழ்க்கையில் குலதெய்வ வழிபாடு ரொம்பவே முக்கியங்க. இந்த குலதெய்வம் இருந்தாலே போதுங்க, நம்மளுக்கு வந்து கஷ்டங்கள் எல்லாமே தீந்துரும். இந்த குலதெய்வம் ஒரு சிலருக்கு தெரியாமல் இருக்கும் இல்லையா, அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இந்த பதிவில் முடிவில் உங்களுக்கு வந்து கட்டாயம் தெரியுங்க. நிறைய பேரோட வாழ்க்கையில் இந்த முறைப்படி குலதெய்வத்தை கண்டுபிடிச்சி வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. Yummy Spicy Tamil Kitchen அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக்கும் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். குலதெய்வமே எங்களுக்கு தெரியலைங்க, நாங்கள் எப்படிங்க குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுறது அப்படின்னு சொல்லி நீங்கள் கவலைப்படுறீங்களா? நாடி ஜோதிடம் அப்படின்னு சொல்கிற ஒரு முறை இருக்குங்க. அனுபவம் வாய்ந்த நாடி ஜோ நாடி ஜோதிடர்கிட்ட தேடி போயிட்டு நீங்கள் அங்கே போயிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே நம்மளோட பெருவிரல் இருக்கு இல்லையா, பெருவிரல் ரேகை வச்சு கண்டுபிடிக்கிற வழக்கம் இருக்குது குலதெய்வத்தை. அந்த பெருவிரல் ரேகை வச்சாலே நம்ம குலம் கோத்திரம், நம்மளோட முன்னோர்கள் அவர்கள் என்னென்ன தொழில்கள்லாம் செஞ்சாங்க, அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்மளோட குலதெய்வம் முக்கியமாக வந்துட்டு நம்மளோட குலதெய்வம் எது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுங்க. இது ஒரு முறை இருக்குங்க. இன்னொரு முறையும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இந்த முறைப்படி நிறைய பேர் வந்துட்டு அவங்களோட குலதெய்வம் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிருக்கிறதா வந்துட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. நிறைய பேருக்கு குலதெய்வமே எங்கே இருக்குன்னே தெரியல, யாருன்னே தெரியல அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த முறைப்படி குலதெய்வம் வந்து கட்டாயம் வந்து காட்சி தந்திருக்கு. ஒன்று கனவின் மூலமாகவோ, அப்படி இல்லைன்னா வேறு யார் மூலமாகவோ வந்துட்டு நான் இங்கே இருக்கேன், இந்த ஊரில் இந்த குலதெய்வம் இருக்குது அப்படின்னு சொல்லி காட்டி கொடுத்துருக்கு. அந்த மாதிரி வந்து நிறைய பேர் குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்ன மாதிரியான வழிபாடு அப்படின்னு சொன்னால், காலபைரவர் இருப்பார் இல்லையா, சிவன் கோவிலில் வந்துட்டு கட்டாயம் வந்து காலபைரவர் இருப்பாங்க. அவங்களும் வந்துட்டு குரு ஹோரையில் வந்து வியாழக்கிழமை தோறும் வந்து ஒன்பது வாரங்களுக்கு நீங்கள் பய பக்தியோட விரதம் இருக்கணுங்க. அசைவம் சாப்பிடக்கூடாது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவில்களுக்கெல்லாம் மாலை போட்டால் எவ்வளோ ஒரு பயபக்தியோடு இருப்போம் பாருங்கள். அதே மாதிரி இந்த ஒன்பது வாரங்கள் ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சரி வீட்லேயும் வழிபாடு பண்ணணும், அதே மாதிரி கோவில்லையும் போய் வழிபாடு பண்ணணும். அதாவது காலபைரவருக்கு வந்துட்டு அர்ச்சனை பண்ணி நம்ம விளக்கேற்றி வச்சு வழிபாடு பண்ணிவிட்டு வர்ற வழியில் ஏதாச்சும் பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுத்துட்டு வந்துக்கிட்டு இருந்தோம். அப்புறம் வந்துட்டு யாராச்சும் பெரியவங்களுக்கு, வயதானவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு ஏதோ ஒரு தான தர்மம் நம்மளால் முடிஞ்சதை என்ன வேணாலும் செய்யலாம். என்னதாச்சும் ஒரு தா நம்மளால் முடிஞ்ச தான தர்மம் செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னு சொன்னால் ஒன்பது வாரங்கள் பயபக்தியோடு நம்ம அந்த விரதம் இருந்துட்டு வந்தோம், வீட்லேயும் வந்து வழிபாடு பண்ணணும் அப்படின்னோம் அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்துட்டு யார் மூலமாவது கட்டாயம் குலதெய்வம் நம்மக்கிட்ட வந்து காட்சி தரும். ஒன்று கனவின் மூலம் வரும், அப்படி இல்லைன்னு சொன்னால் நமக்கு தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்க யார் மூலியமாவது நான் இந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்லி காட்டி கொடுக்குங்க. நூறு பர்சன்டேஜ் வந்துட்டு குலதெய்வம் இந்த இடத்துல இருக்குன்னு தெரியப்படுத்தக்கூடிய ஒரு விஷயங்க இது. இந்த வழிபாடு பாருங்கள். இன்னொரு வழிமுறையும் இருக்குங்க. உங்கள் சொந்தக்காரங்க, உங்கள் பங்காளிகள், இதிலே வயதானவர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, ரொம்ப வயதானவர்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்டையுமே நம்ம கேட்கலாம், நம்மளோட குலதெய்வம் எந்த ஊரில் இருந்துச்சு, ஏன் வழிபடுறதை விட்டுட்டாங்க இடையில, அதை வந்து தொடர்ந்து நான் வழிபாடு செய்யணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாங்க. ஆனால் வந்துட்டு நீங்கள் விட்டு போன குலதெய்வ வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்ய போகிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உண்மையிலேயே அந்த குலதெய்வத்துக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும். அவ்வளோ ஒரு நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டு அந்த குலதெய்வம் உங்களை தேடிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இதில் இன்னொருமே சக்தி வாய்ந்த முறை இருக்குங்க. இதுவுமே பாருங்கள், முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதிரி வந்து நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க குலதெய்வத்தை. குலதெய்வம் எனக்கு தெரிஞ்சே பாருங்கள், நிறைய பேர் வந்து குலதெய்வம் எங்கே இருக்குன்னே தெரியாமல் பல தலைமுறையாக வணங்க முடியாமல், அது எதனால் அப்படின்னு சொன்னால், ஒன்று குலதெய்வம் ரொம்ப தூரத்தில் ஏதாச்சும் பஸ் வசதியே இல்லாத கிராமத்தில் இருக்கும். அந்த காலத்தில் வந்துட்டு அந்த போக்குவரத்து வசதி இல்லாதனால அந் அவ்வளோ தூரம் போய் வணங்க முடியாமல் விட்டு போய் நிறைய பேரோட குலதெய்வம் வந்து வணங்குறதை வந்து விட்டு போயிருப்பாங்க. நீங்கள் இதே மாதிரி ஒன்பது வாரங்கள் தொடர்ந்து வீட்டில் வந்து வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில் காலையில் எந்திரிச்சிருங்க. பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திரிச்சிட்டு ஒரு செம்பு மண் செம்பில் தண்ணீர் வச்சுக்கோங்க. உங்களோட பூஜை அறையில் வச்சுட்டு குலதெய்வத்துக்குன்னு சொல்லிட்டு ஒரு அகல் விளக்கு ஏற்றுங்க. இந்த மாதிரி நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வர வர குலதெய்வத்தை குலதெய்வமே எங்கே இருக்கீங்க, நீங்கள் தயவு செஞ்சு எனக்கு காட்டி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கிட்ட வேண்ட கட்டாயம் வந்துட்டு இதுக்கும் பாருங்கள் ஒன்பது வாரங்கள் வந்துட்டு விரதம் இருக்கணுங்க. நம்ம கோவிலுக்கு மாலை போட்டு போனால் எப்படி நம்ம விரதம் இருப்போமோ அதே மாதிரி விரதம் இருந்து நீங்கள் வந்துட்டு இந்த வழிபாடு பண்ணணும். தொடர்ந்து நீங்கள் அந்த தண்ணீர் வச்சு தினமுமே அகல் விளக்கு ஏற்ற ஏற்ற பாருங்கள். அந்த வெள்ளிக்கிழமை ஸ்டார்ட் பண்ணிடுறீங்க இல்லையா, அந்த ஒன்பது வாரத்துக்கு தொடர்ந்து தினமுமே ஏற்றணுங்க. அந்த மாதிரி ஏற்ற ஏற்ற கட்டாயம் குலதெய்வம் உங்ககிட்ட எந்த ஒரு ரூபத்தில்னாலும் யார் மூலியமாவது சரி, கனவின் மூலமாவது சரி, எப்படினாலும் உங்ககிட்ட வந்து காட்சி தருங்க. குலதெய்வம் வந்துட்டு கட்டாயம் உங்களை தேடி வரும். அதே மாதிரி இந்த மூன்று விஷயம் சொன்னேன் இல்லையா, ஒன்று நாடி ஜோதிடம், இன்னொன்று வந்து காலபைரவர் வழிபாடு. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செம்பில் தண்ணி வச்சு மண் செம்பில் தண்ணி வச்சுட்டு அதில் சந்தன குங்குமம் தொட்டு வச்சுட்டு பச்சை கற்பூரம் ஒரு பிஞ்சு போட்டுட்டு, அதே மாதிரி விளக்குக்கும் பாருங்கள் ஒரு அகல் விளக்குக்கும் திரி போட்டு தினமுமே திரியை மாற்றிடணுங்க. இந்த மாதிரி வழிபாடு பண்ணி கட்டாயம் குலதெய்வம் உங்கள்கிட்ட தேடி வரும். இதில் வந்து இந்த மூன்று வழியில் நீங்கள் எப்பாடுபட்டுனாலும் நீங்கள் குலதெய்வம் வந்து உங்கள்கிட்ட வந்துடும். நீங்களும் கண்டுபிடிச்சிடுவீங்க. நீங்கள் தொடர்ந்து குலதெய்வ வழிபாடும் பண்ண ஆரம்பிச்சிருவீங்கங்க. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால், சரி குலதெய்வமே எங்களுக்கு தெரியலைங்க, நாங்கள் என்னங்க பண்ணுறது, நாங்கள் இவ்வளோ வழிபாடு பண்ணி குலதெய்வம் எங்ககிட்ட வரல. ஆனால் ஆனால் கட்டாயம் தொண்ணூத்தொம்பது சதவீதம் வந்துட்டு நீங்கள் இந்த வழிமுறையில் ஏதாச்சும் ஒன்று பண்ணிங்கனாலே கட்டாயம் குலதெய்வத்தை வந்து தெரிய வச்சிரும். அப்படி இல்லை இந்த மூன்றுமே பண்ணிங்கன்னு சொன்னாலும் கட்டாயம் வந்து குலதெய்வம் நான் இங்கே தான் இருக்கேன், நான் இந்த ஊரில் இருக்கேன், இன்னார் தான் உன் குலதெய்வம் அப்படின்னு சொல்லி காட்டி கொடுத்துரும். ஆனாலுமே உங்களுக்கு அப்படியும் உங்களுக்கு குலதெய்வம் தெரியலை அப்படின்னு சொன்னாக்க என்ன செய்யலாம் அப்படின்னு சொன்னால், முருகப்பெருமானையும் திருப்பதி வெங்கடாஜலபதியையும் நீங்கள் வந்து குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாங்க. பொதுவான குலதெய்வ பொதுவான தெய்வம் இவங்க எல்லாருமே பாருங்கள், குலதெய்வமே தெரியலை அப்படின்னு சொன்னால் முருகப்பெருமானும் திருப்பதி வெங்கடாஜலபதியும் நீங்கள் வந்துட்டு குலதெய்வமாக ஏற்றுக்கலாம். பெண் தெய்வத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு யார் ரொம்ப பிடிச்ச இஷ்ட தெய்வமாக இருக்காங்களோ அவங்கள குலதெய்வமாக ஏற்றுக்கொள்ளலாம். முடிஞ்ச வரைக்கும் காமாட்சி அம்மன், காமாட்சி அம்மன் வந்துட்டு ஒரு பொதுவான குலதெய்வங்க. நம்ம வீட்டிலே பாருங்களேன், நம்ம கஜலட்சுமி விளக்கையே காமாட்சி விளக்குன்னு தான் நம்ம சொல்லுவோம். அதுவும் வந்துட்டு பொதுவான விளக்கு. காமாட்சி விளக்கும் சரி, கஜலட்சுமி விளக்கும் சரி, ஒரு பொதுவான விளக்கு, எல்லார் வீட்லேயுமே ஏற்றக்கூடிய விளக்கு. அதனால் பாருங்கள், பெண் தெய்வமாக வந்துட்டு காமாட்சி அம்மனையும் ஆண் தெய்வமாக வந்துட்டு முருகப்பெருமானையும் திருப்பதி வெங்கடாஜலபதியையும் நீங்கள் வந்து குலதெய்வமாக ஏற்றுக்கொண்டு அன்னைக்கு இருந்து நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாடு நீங்கள் பண்ண ஆரம்பிச்சிடலாம். எந்த ஒரு வழிபாடுமே பாருங்கள், குழந்தைக்கு முடி எடுக்கிறதா இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த கோவில்களில் போயிட்டு நீங்கள் குலதெய்வத்தை குலதெய்வமாக நினச்சே நீங்கள் வந்து வழிபாடு பண்ண ஆரம்பிக்கலாங்க. இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டம் இருக்குது, தாங்க முடியாத கஷ்டம் இருக்குது. அடுத்து வந்து குலதெய்வமே தெரியாமல் போச்சு. இந்த குலதெய்வ சாபத்தினால தாங்க இது எல்லாமே நம்மளுக்கு நேருவது. எதனால் அப்படின்னு சொன்னால், நம்மளோட முன்னோர்கள் பாருங்களேன், குலதெய்வத்தை மறந்துடுறாங்க. மறந்துட்டதுனால தானே நம்ம இன்றைக்கி வந்துட்டு குலதெய்வத்தை தேடிக்கிட்டு இருக்கோம். அந்த மாதிரி குலதெய்வத்தை மறந்துடுறது, குலதெய்வத்தை வணங்குறது கிடையாது. ஏதாச்சும் நம்மளுக்கு ஒரு கஷ்டம் வந்துருச்சு, ஏதாச்சும் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொன்னால் குலதெய்வத்தை வந்துட்டு நம்ம திட்டுறது திட்டுறது போ உன் கோயிலுக்கு வந்து எனக்கு என்ன பிரயோசனம், நான் கோயிலுக்கே வரமாட்டேன் போ அப்படின்னு சொல்லி நம்ம குலதெய்வத்தை வந்துட்டு வெறுக்கிறது. அடுத்து வந்து கர்ப்பிணி பெண்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறது. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவில் இருக்கும் சிசுவை அழிக்கிறது. அடுத்து வந்து தாய் தகப்பனை வந்துட்டு ஒழுங்காக பராமரிக்காமல் ஒரு சிலர் பாருங்கள் முதியோர் இல்லத்தில் போய் விட்டுறாங்க, ஒரு சிலர் தெருவில் போய் விட்டுறாங்க, ஒரு சிலர் வீட்டை விட்டு விரட்டி விட்டுறாங்க. இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் இருக்கிறவங்களுக்கு குலதெய்வம் வந்து அவங்கள வந்து வெறுத்து ஒதுக்கிதுங்க. அது வந்து நம்ம ஜாதகத்தில் இருக்கும், இவங்களுக்கு வந்து குலதெய்வ சாபம் இருக்குது, இவங்களுக்கு வந்து பித்ரு தோசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கஷ்டத்து மேலே கஷ்டம் வந்துக்கிட்டு இருக்குங்க. போயிட்டு நம்ம ஜாதகம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னாலே ஜாதகத்தில் இருக்கும், அது ஒரு கட்டம் இருக்கும், இது வந்து இவங்களுக்கு வந்துட்டு குலதெய்வ சாபம் இருக்குது, பித்ரு தோசை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால பாருங்கள், இந்த பாவங்கள் எதையுமே நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் செய்யாமல் பார்த்துக்கோங்க. அடுத்து வந்துட்டு ஒரு சிலர் வந்து பசுவை வந்துட்டு அடிமாட்டுக்கு விற்கிறது, அடிமாட்டுக்கு வித்துறது. அடுத்து பசுவை வந்து கொடுமைப்படுத்துறது, அடிக்கிறது, தார்குச்சி வச்சுட்டு அடிக்கிறது, இந்த மாதிரிலாம் செய்யக்கூடாதுங்க. இதெல்லாம் வந்துட்டு தீர்க்க முடியாத குலதெய்வ சாபத்தை வந்துட்டு நம்மளுக்கு வாங்கி கொடுத்துரும். அதுவும் பாருங்கள், பெற்ற தாய் சாபத்துக்கு ஆளாகாதீங்க. பெற்ற தாய் வந்துட்டு மனசு நொந்து வேதனைப்படுற அளவுக்கு வச்சுக்காதீங்க. அடுத்து வந்து குருவை வந்து நிந்தித்தல். நம்ம வந்துட்டு வாத்தியாரையோ டீச்சரையோ நம்ம ரொம்ப அவமரியாதையாக நடத்துறது, அவங்க முன்னாடி ஒன்று பேசுறது, அவங்க பின்னாடி வந்துட்டு ஒன்று பேசுறது, இந்த மாதிரிலாம் செய்யவே கூடாதுங்க. அது வந்து அவங்க காதுக்கே கேட்கலைனாலும் அந்த கடவுளோட காதுக்கு கேட்கும்.
கடவுள் வந்துட்டு ஒவ்வொரு செகண்டும் நம்ம வந்து கண்காணிச்சிக்கிட்டே இருக்கோங்க. குருவோட சாபத்தை வாங்காதீங்க, அவங்களுக்கு தெரியாமல் கூட அவங்கள வந்து நிந்தனை பண்ணாதீங்க. அதே மாதிரி முக்கியமான விஷயம் நான் திரும்ப திரும்ப சொல்கிறேங்க, இருக்கிறதுலே பெரிய குலதெய்வ சாபம், குலதெய்வ பாவம், அடுத்து வந்துட்டு பித்திருதோஷம் எதனால் வருது அப்படின்னு சொன்னால், இதுக்கு வந்துட்டு நீங்கள் போய் ஜாதகத்தை பார்த்தாலே உங்களுக்கு கரெக்டாக சொல்லிடுவாங்க. அப்படி நீங்கள் ஜாதகத்தை பார்க்கவே தேவையில்லை. உங்கள் பெற்ற தாயை வந்துட்டு நீங்கள் அவமரியாதை பண்ணுறீங்களா, அவங்க வந்துட்டு உங்களை பத்து மாதம் கஷ்டப்பட்டு உருவாக்கி, வயிற்றுல உருவாக்கி வளர்த்து ஆளாக்கி உங்களுக்கு வந்துட்டு உங்கள் கழிவுகள்லாம் சுத்தம் பண்ணி உங்களை இந்த அளவுக்கு வளர்த்து ஆளாக்கி விட்ட பின்னாடி அவங்களும் வந்துட்டு கொடுமைப்படுத்துறது நியாயமே கிடையாதுங்க. அந்த மாதிரி செஞ்சீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயம் வந்துட்டு அது தீர்க்க முடியாத சாபம். அதுலேயும் அவங்க வந்துட்டு உயிரோட இருக்க தொட்டிக்கும் தான் அந்த சாபம் வந்துட்டு நீங்கள் வந்து சரி பண்ண முடியும். நீங்கள் தப்பு பண்ணியிருந்தீங்க, இது வரைக்கும் பண்ணியிருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, இனிமேல் வந்துட்டு அவங்ககிட்ட முடிஞ்ச வரைக்கும் நான் அன்பாக நடந்து அவங்க நல்ல விதமாக நடத்துனீங்க, அப்படி மன்னிச்சாங்க அப்படின்னு சொன்னால் அந்த சாபம் மட்டும் தீர்றதுக்கு வழி இருக்குது. இல்லைன்னா நீங்கள் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இந்த சாபம் தீர்றதுக்கு வழியே இல்லைங்க. உங்களுக்கு குலதெய்வ சாபத்தை வந்துட்டு இந்த குலதெய்வமே நீங்கள் வழிபாடு பண்ணி அதை நினச்சா மட்டும்தாங்க தீர்க்க முடியும். ஆனால் தாயோட சாபத்தை தாய் வந்து உயிரோடு இருக்கிறதுக்குள்ளே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் அப்படி இருந்தாலும் இனிமே வந்துட்டு சரி பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், ஊரில் பங்காளியெல்லாம் இருப்பாங்க இல்லையா, நீங்கள் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறதுனால உங்களுக்கு பல தலைமுறை வந்துட்டு அவ்வளோ நல்ல விஷயங்க. தெய்வத்தோட அருள் இருக்கிறதுனால தான் நீங்கள் குலதெய்வத்தை தேடி கண்டுபிடிக்கிறீங்க. அதனால் பாருங்கள், இந்த குலதெய்வ அருள் வந்துட்டு உங்களுக்கு முழுமையாக வேணும் அப்படின்னு சொன்னால் பங்காளிகள் எல்லாத்தையுமே பகைச்சிக்காதீங்க. உங்களோட குலதெய்வ சாமியாடிகள் வரப்போகிறவங்க, அடுத்து வந்துட்டு உங்களுக்கு சொந்தக்காரங்க, முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் வந்து சமாதானமாக போக பாருங்கள். யாரும் சொல்லுவாங்க, அந்த காலத்தில் சொல்லுவாங்க, யார் வாயிலையும் விழுகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுலேயும் நம்ம பங்காளிகளை அரவணைச்சு நம்ம சாமி கும்பிட்றதுல, குலதெய்வத்தை கும்பிட்றதுல வழிநடத்தி கொண்டுட்டு போனீங்க அப்படின்னு சொன்னீங்கனாலே அந்த குலதெய்வத்தோட அருள் உங்களுக்கு வந்து முழுசாக இருக்குங்க.
இப்படி வந்துட்டு குலதெய்வ வழிபாடு எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பதிவில் பார்த்துருக்கோம். நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தோட அருளால் நீங்கள் எல்லாருமே பாருங்கள், எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடவுள்கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. Thank you so much. Take care. Bye.